ஆ சரண்யா, என்ன பண்ணுற?
ம். கத்திரிக்காய் எடுத்துட்டு இருக்கேன்.
கத்திரிக்காயா?
ம்.
நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டுன்னு நீ நினச்சிட்டு இருக்கிறியா? சும்மா இது கெஸ்ட்டு மாதிரி வந்திருக்கும், தெரிஞ்சுக்கோ.
இல்லை இல்லை, கெஸ்ட்டு மாதிரி. ம்.
வந்துடலான்னு கனவுல கூட நினச்சி பார்த்துறாத.
ஏய், இங்கே இருந்தால் தான் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும்.
என்னத்த இல்லையே,
இல்லைன்னா சமாளிக்க முடியாது. நான் வண்டி டியூ கட்டணும், வீட்டு இது பார்க்கணும். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
இங்கிருந்து சமாளிக்க முடியலையே.
ம்.
வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சே, என்னத்த சமாளிச்ச?
யார் வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு?
நம்ம வந்து
நம்ம போயிட்டு போயிட்டு வந்ததுனால காசே கையில் இல்லை, தெரிஞ்சுக்கோ. அடிக்கடிக்கு லீவ் விழுந்துச்சு.
சரி சமாளிச்ச அப்படின்னியே, அதுக்கு நான் கேட்குறேன், சொல்லு. காலையில் எதுக்கு அப்படி திட்டின?
காலையில் நீ அந்த மாதிரி பேசுன, என்னை பார்த்தா என்ன குடிக்கார மாதிரி தெரியுதா என்ன?
எந்த மாதிரி? அப்போ உன்னை எந்த கேள்வியும் உன்னை நான் கேட்கக்கூடாது.
ஆ.
எங்கே போகிற வரேன்ட்டு உன்னை நான் எதுவுமே கேட்கக்கூடாதா?
இல்லடி, கேட்கலாம்.
ம்.
ஆனால் எங்களை என்னை பார்த்தா உனக்கு என்ன குடிக்கார மாதிரி தெரியுதா இல்லை?
பின்ன என்ன ஓகியம்மா நீ சொல்லு அப்படியே.
இந்த மாதிரி சொல்லாத சரண்யா. என்ன
நீ காலையில் ரெண்டு பேரும் வண்டி ஏறிட்டு போனால் எனக்கு என்னன்னு தோணும்? கல் தண்ணி போய் குடிக்கிறதுக்கு போகிறேன்னு தானே எனக்கு தோணும்.
சரண்யா, கையில் அனாவசியமாக இப்படி பண்ண மாட்டேன் சரண்யா.
ம். அப்போ நீ குடிச்சியா முன்ன?
இல்லையே,
ஆ. நீயே குடிக்கல, உனக்கு எதுக்கு கோவம் வருது?
ஏன் அப்படி சொல்லணும்? அப்படி என்ன நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு.
ஒரு பொண்டாட்டியா இருந்து இப்படி உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது.
என்ன கேட்கக்கூடாது? அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும் சொல்லு.
குடிச்சிட்டே வந்தாலும் அமைதியாக இருக்கணும்.
ஆ ஆ, உனக்கு அமுத்தி விட்றாங்க, அது ஒன்று தான் உனக்கு குறைச்சது.
கை காலெல்லாம் அமுத்தி விட்டு, ஆமாம், சாப்பாடெல்லாம் போட்டு இந்தாமாம்மா அப்படின்னு சொல்லி கொஞ்சணும்.
அதுதான் அங்கதான் இரு, அங்கதான் இப்படி பண்ணிட்டு இருந்தேன்ட்டு இங்கே வந்தால் இங்கே மூடிட்டு போ அப்படின்னால இது என்ன வார்த்தை?
அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் சண்டை போடு.
வெக்கமா இல்லை உனக்கெல்லாம் நீ கேட்கறதுக்கு?
சரி விடு, நான் இனிமேல் பேச மாட்டேன் அப்படி.
பேசுனா செருப்புல தான் அடிப்பேன் பாரு.
செருப்பில் அடி,
ம்.
அடித்து கொல்லு, நானே வேண்டாங்கிறேன்.
நான் உன்னை கொன்னு நான் உன் பாவத்தை நான் தேடுறதுக்கா
என் பாவமெல்லாம் வராது. நான் நல்லா இருந்தால் சொல்லுவேன்.
சொல்லு. ஆ?
நான் பாவம் சாபமெல்லாம் விட மாட்டேன். நல்லா இரு, நல்லா இரு.
யார் நீ?
ஆமாம்.
நீ என்னை நல்லா இருன்னு சொல்கிறவன்.
பின்ன
இங்கெல்லாம் இருந்தால் எனக்கெல்லாம் செட்டே ஆகாது. என்ன அங்கே இருந்தால் தான் நீ கம்முன்னு இருப்ப. இங்கெல்லாம் இருக்கிறப்ப உனக்கு அப்படி தலையில தான் நடக்கும். நீ
நான் வேலைக்கு கரெக்டாக போகணும், வண்டி டியூ கட்டணும். இந்த தலையிலலாம் நான் நடக்க மாட்டேன்.
நேற்று எதுக்கு லீவ் போட்ட?
நேற்று வேலை லீவே போயிடுச்சு.
யாருக்கிட்ட கதை விடுற?
நேற்று வேலை லீவாகி போயிடுச்சு சரண்யா.
பொறுமையா.
இல்லைன்னா நான் ஏன் சரண்யா வேஸ்ட்டாக லீவ் போடுறேன்?
ம். வேலை லீவ் ஆகி போயிருச்சு. இப்போ ஒரு ஆளுகிட்ட தான் வேலை கேட்பேன், இன்னொருவங்க கிட்டலாம் கேட்க மாட்டேன். அப்படியே சொல்லு.
இன்னொரு நாள் திருச்செங்கோடு தான் போகணும் நான்.
எங்க திருச்செங்கோடு? எத்தனை பேர் நம்பரை வச்சுட்டு இருக்கிற தெரியாதா? யாருக்கிட்ட ஏமாத்துற வேலை லீவ் ஆயிருச்சுன்ட்டு சொல்லி வச்சிருப்ப நீ, ஏன் இப்படி சொல்லுங்க அப்படின்ட்டு.
நான் அப்படியெல்லாம் யார்கிட்டையும் சொல்லியெல்லாம் வைக்க மாட்டேன். அப்படி ஒரு பழக்கமெல்லாம் கிடையாது எனக்கு.
எனக்கு தானே தெரியும் நீ என்ன என்ன கிரிமினல் நீ. நீ அன்னைக்கு நம்ம எங்க ஊர் சுத்துறதுக்கு போறதுக்கே நீ உங்க ஃபோன் பண்ணி நீ இந்த மாதிரின்னு சொன்னவன் தான் நீ.
என்னது? எந்த மாதிரி?
ஃபோன் பண்ணி வேலை செய்யறேன்னா கிட்ட நான் லீவுன்னு சொல்றதுக்கு நீ என்ன சொன்ன?
என்ன
நாம வெளியில போறதுக்கு நீயே எங்க அப்பா ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னவன் தான் நீயே. சொல்லு.
சரண்யா, இருந்தாலும் சில விஷயத்தில் சில விஷய இடத்துலலாம் நம்ம பொய் பேசி தான் ஆகணும் சரண்யா.
நீ என்கிட்ட சொல்ற. ம், ம்.
பொய் தான் பேசி தான் ஆகணும்.
நீ என்னமோ சொல்லு.
ஒரு சூழ்நிலைக்கு நாம் வந்து டீச்சர்கிட்டயோ நம்ம நம்ம வேலைக்கு போகிற இடத்துல எங்கே வேணாலும் சரி, வீட்டில் பொண்டாட்டிக்கிட்டேயோ யாருக்கிட்ட வேணாலும் போய் தயவு செஞ்சு ஒரு சூழ்நிலை ஒரு பொய் சொல்கிற மாதிரி வந்துச்சுன்னா பொய் சொல்லி தான் ஆகணும்.
எந்த டீச்சரு? ஆ ஆ ஆ.
பொய் சொல்லாதவங்க உலகத்தில் யாருமே கிடையாது.
பொய் சொல்லு, அதுக்குன்னு இவங்களுக்கு உடம்பு சரியில்லை அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு பொய்ய சொல்லிட்டு தெரியாது, தெரிஞ்சுக்கோ.
சரி விடு, எங்கள் பாட்டி மண்டையை போட்டுருச்சுன்னு சொல்கிறேன் இனிமேல் யாரும்.
மண்டையை போட்ட பாட்டியே மண்டையை போட்டுட்டா நம்புவாங்களா?
ஆ
ம். ம்.
சரி, இனிமேல் அப்படி தான் சொல்லணும்.
அதான் நான் சொல்லல, இங்க இருந்தா உனக்கு எனக்கு செட் ஆகாது. என்ன, அங்கேயே போயிடலாம். நீ என் பேச்சே கேட்க மாட்ட. உன்னை எப்பயில இருந்தா பாக்குறேன் நானு.
நான் கேட்கலன்னா அப்புறமா பேசு.
செட் ஆகாதுன்னா செட் ஆகாது. என்ன யோசிக்கிற? ஆ? செட் ஆகாது.
இங்கே இருந்தால் ஓரளவு காசு மீதி பண்ணலாம். சரி, இப்போ
ஆ வா, கீழே வைம்மா. லூசு, இங்க வந்து எல்லாத்தையுமே பைத்தியமே தான் பிடிக்குது நான் சொல்றேன். என்ன,
நாம் இங்கே வரலான்னு சொல்கிறேன், நீ அங்கேயே இருக்கலான்னு சொல்கிற. அங்கே இருந்தால் அப்புறம் அங்கே இருந்தால் அப்புறம் தேவையில்லாம
நான் சொன்னதை சொல்லிட்டேன். நாங்கெல்லாம் இங்க இருந்தா செட் ஆகாது.
அப்படின்னா கம்முன்னு நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன். டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், அதை பத்தி எனக்கு கவலையே இல்லையே.
ஆ
பண்ணிக்கலாம். என்ன?
ஆ.
ஆ. ஐயோ, காஃபி.
நான் அதான் சொல்றேன். சரி, அப்ப நீ நான் சொல்றதே நீ கேட்கலன்னா பண்ணிக்கலாம். அவ்வளவுதான்.
என்ன டைவர்ஸ் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம். என்ன நீ தானே சொன்ன, உன் வாயிலிருந்தே வந்துச்சுல்ல.
சரிடி பண்ணிக்கலாம். என்ன போய் ஆ
ஆமா, நீ ஓ மஞ்ச கயிறு 10 ரூபாய் வாங்கி கொடுத்துறேன்மா சொல்லு, எடுத்து போட்டுச்சு வேணா சொல்லி கொடுத்துறேன். என்ன போய்
நீ நீ அப்படியே கூட கழட்டி கொடுத்துருவ. நீ பயங்கரமான ஆளுப்பா சாமி.
யாரு
ஆ மனசார டைவர்ஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறியே.
உன் வாயிலிருந்தே அப்படி வருது சரியா? நான் எதை கேட்டேனா?
ஆ
போன சைலண்ட்ல போடு ஃபர்ஸ்ட்.
ஆ ஆ
உங்க எனக்கு எங்க பிடிக்குதோ அங்கதான் நான் இருக்க முடியும், புரியுதா? நீ சொல்றதுக்கு நான் ஒண்ணும் கேட்க முடியாது.
அதே மாதிரி எனக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே தான் நானும் இருக்க முடியும்.
எங்க உனக்கு எங்கங்கேயோ இருக்கலாம்னு பிடிக்கும், அங்கங்க போய் இருப்பியா?
பின்ன ஆ அதுக்கு நீ டைவர்ஸ் பண்ணலான்னு சொல்லுவியா?
உனக்கு எங்கங்க எங்கங்க பிடிக்குது?
ஆ அது சரி.
அது போட்டுமா என்ன பண்ணிட்டோம்?
இப்போ எனக்கு அந்த சாப்பாடு கொஞ்சமாக போடு.
போட்டு பாரு.
அட கல்லுப்பே வாங்கிட்டு வந்துட்டேன், வேண்டான்னு சொல்லு.
இல்லையா நைசப்ப
நான் போய் கடையிலாவது வாங்கிட்டு வருங்களா?
வரத்துக்கு இல்லையா தொட்டு? சரி விடுயா, அது ஒரு பாக்கெட் சாயந்தரம் வாங்கிக்கலாம். என்ன வாங்க முடியாதா
ஏசண்ணா இவ்வளோ சாப்பாடு யாராவது போட்டு கொடுப்பாங்களா?
உனக்கு? இவ்வளவு போடல, தொட்டு பாரு. பருப்பு குழம்பு ஊத்துறேன்னு
போடு, அதையே போடு, கொஞ்சமாக போடு.
பருப்பு குழம்பு ஊத்தி சாப்பிட்டா நல்லாதான் இருக்கும்.
ஆ போடு,
என்ன சாப்பிடாது?
கம்மியாக போடு. ம். நீ என்ன நீ மனசார நீ டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்கிறிய?
ஆமா, நான் சொல்லி நீ கேட்கலன்னா அதுதான் பண்ணுவேன், அதுதான் பண்ணுவேன்.
ஆ எப்படி என்ன பண்ணுன்னா பண்ணிக்கடி, எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது.
அதுதான் நானும் இப்படித்தான்.
ஆ ஆ
என்ன
ம்
என்ன இப்படி சொல்றவங்ககிட்ட நான் 5 நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. நானா இருந்து இருக்கிறேன். சோத்த தின்னு போட்டு கிளம்பு, பார்க்காத. அப்படியே போய் ஒரு வெள்ளை பேப்பரும் ஒரு பேனா ஒன்று வாங்கிட்டு வா கடையில, கையெழுத்து போட்டு கொடுக்குறேன்.
எதுக்கு? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
யா
நீ டைவர்ஸாக பண்ணாலும் நான் பின்னாடியே தான் சுற்றிட்டு இருப்பேன். விட்டுட்டு போயிடுவேன்னு நினைக்கிறியா?
உனக்கு என்னதான் பேசணும்னு சொரணங்கிறதே இல்லை கொஞ்சம் கூட.
நீ தாண்டி பேசுகிற என்ன? நீ பேசுனா எனக்கு சொரண.
என்ன
நீ பேசினாலும் எனக்கு சொரணே சொரண.
சோறு தின்னு போட்டு ஒழுங்கா கிளம்புற வேலையை பாரு.
எங்க?
சரி, ஏதோ பையன் இது பண்ணி பாவம் லீவ் போட வைக்கலான்னு பார்த்தா
ஆ
தெனாவட்டா தண்ணி போயிட்டு இருக்கிற.
லீவ் போட்டா?
இல்ல இல்ல, ஐயோ வாய் கம்முன்னு இருக்காதுன்னு கிளம்பு.
ம்.
நீ இருந்தா என்னால தூங்க கூட முடியாது.
ஆ சரி, அதுக்கு ஏன் இப்போ அழுவுற?
ஆமா. ம்?
அழுவுறியா?
இல்ல பாவம்.
ம்.
சரி, ஏதோ நீ நான் லீவ் போட்டு வீட்டில் இருக்கட்டுன்ட்டு நான் நினைச்சேன்.
ம்.
சரியா?
ம்.
ஆனா நீ வந்து இன்னும் லொல்லா தான் நீ பேசிக்கிட்டு திரியிற.
சரண்யா, லொல்லெல்லாம் பேச மாட்டேன் சரண்யா.
அதுக்கு நீ லீவ் 3 நாள் லீவ் போட்டு வீட்டில் தானே இருந்த, கிளம்பு.
ம். சார் அண்ணா.
இருண்டு நான் சொல்லுவோன்ட்டு நீ நினைச்சு கூட பாத்துறாத. நீ பேசுற இதுக்கெல்லாம் உன்னைக்கெல்லாம் விடிய விடிய வேலைக்கு பிடிச்சி அனுப்பணும்.
விடிய விடியவா?
ஆ,
அப்புறம் இங்கே யார் விடிய விடிய தூங்காமல் இருக்கிறது? ஆ?
நான் வேலையை சொன்னேன்.
நானும் வேலையைத்தான் சொல்கிறேன்.
உனக்கு எங்கெங்கேயோ நினைப்பு போகுதுன்னு போகுது.
ம்.
சொல்லு.
ஆ.
கத்திரிக்காய் வெந்துட்டு இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு பூனை
ஆ.
பால் வாங்கிட்டு.